என்னுடைய உழைப்பினால், என்னுடைய அறிவின் திறனால் எனக்கு வழங்கப்பட்டது, நான் தர முடியாது என்றான். அவன் வாழ்ந்த மாளிகையை அப்படி புதைக்குழியாக மண்ணிற்குள் அழுத்தப்பட்டதாக இறைவன் கூறுகின்றான். இதுபோன்று சர்வாதிகாரம் படைத்து ஏழை எளியவர்களுக்கு இரங்க மறுத்தவர்கள் அழிக்கப்பட்டதாக குர்ஆன் கூறுகின்றது. கடலில் மூழ்கடிக்கப்பட்டார்கள், மண்ணில் புதைக்கப்பட்டார்கள், இன்னும் புயற்காற்று சூறாவளி கொண்டு அழிக்கப்பட்டார்கள் என்று இறைவன் கூறுகின்றான். ஆகவே நீங்கள் இறைவனை அஞ்சி அவன் உங்களுக்கு வழங்கிய செல்வத்திலிருந்து உங்களுடைய பெற்றோர்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் வறுமையில் வாடக்கூடிய உங்கள் அண்ணன்மார், தம்பிமார், தங்கைமார்களுக்கும் உங்களுடைய நெருங்கிய நண்பர்களுக்கும் அருகில் உள்ள உறவினர்களுக்கும் அண்டை வீட்டில் உள்ள அயலார்களுக்கும் நீங்கள் ஏழைகளுக்கும் நீங்கள் உங்களுடைய செல்வத்திலிருந்து வழங்குங்கள். நிச்சயமாக அதை அல்லாஹ் பெற்றுக்கொள்கின்றான். நீங்கள் உங்கள் மனமுவந்து நீங்கள் ஏழைகளுக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் இறைவனாலே அது ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. மிகச்சிறந்த அமலாக உங்களுக்கு அது பதிவு செய்யப்படுகின்றது. இன்னும் அல்லாவின் பாதையில் தர்மம் செய்பவர்களையும் தங்களிடம் செல்வம் இல்லாததால் உடல் உழைப்பை கொண்டு அல்லாவின் பாதையில் செயல்படக்கூடியவர்களும் இவர்கள் இருவரையும் குறை கூறுகிறார்களே, நிச்சயமாக அவர்கள் வேதனையை சந்திப்பார்கள். யாரிடத்திலே செல்வம் இல்லை, ஆனால் தன்னுடைய உடல் உழைப்பை கொண்டு அல்லாவின் பாதையில் செயல் புரிகிறவர்கள் அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய அந்தஸ்துக்குரியவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே இந்த MSKவில் இரு சாரார்களும் இணைந்திருக்கின்றார்கள். வசதி படைத்தவர்களும் தங்களுடைய உடல் உழைப்பை கொண்டு இந்த நற்பணிகளில் ஈடுபடுபவர்களும் இருக்கின்றார்கள். நீங்கள் அல்லாஹுவின் அருளை பெற்ற நல்லடியார்கள் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இதனுடைய சாராம்சம் என்னவென்றால், ஏழைகளுக்கு உணவளிக்கப்பட வேண்டும் என்பதுதான் இதனுடைய முக்கியமான. அருமையாக சொன்னார்கள், தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றில் ஜெகத்தினை அழித்திடுவோம் என்று பாரதியார் கூறுகின்றார். வள்ளலார் கூறுகின்றார்கள், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன். ஏன் அப்படி அவங்க சொல்றாங்க அப்படின்னா, பயிர் வாடிருச்சு அப்படின்னாக்க பஞ்சம் ஏற்படுகிறது என்பதனுடைய அறிகுறியாக இருக்கிறது.